So hi hello friends, welcome back to the new video. So நம்ம இந்த ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. ஸோ வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சில கர்ண புறாக்கள் நம்மகிட்ட வந்திருக்கு. ஸோ அதுக்கான இதுதான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் சேல்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் வந்து நம்ம வந்து கூப் அப்டேட்டு அப்படியே எல்லாத்துலேயும் பார்க்கலாம். இப்போ நேராக போயிட்டு நம்ம என்ன புறாலாம் சேல்ஸ்க்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே வாங்க போகலாம்.
குங்குமப்பூவே குஞ்சு புறாவே, குங்குமப்பூவே குஞ்சு புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னால்.
ஸோ நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கர்ண புறா தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ நம்ம ஃப்ரெண்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து டிஎம் பண்ணி கர்ண புறா இருக்குதா அந்த மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டீங்க, ஃபோன் பண்ணி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ நம்மக்கிட்ட இல்லாத காரணத்தினால நம்ம ஃப்ரெண்டு புறா நம்ம வந்து போட்டிருக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தரமான செட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இருக்குல்ல, இதுவும் சூப்பர் செட்டு தான் சொல்லலாம், நல்லா அடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டைமிங் ஓரளவுக்கு இருக்கும். ஸோ இதோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா நான் அந்த வீடியோ கீழே வந்து அவருடைய நம்பர் போடுறேன் டிஸ்கிரிப்ஷனில். ஸோ வேணுங்கிறவங்க மட்டும் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், டெக்ஸ்ட் பண்ணுங்கள், அவர் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ மூணாவதாக ஒரு செட்டு இருக்குது. இதுவுமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மினிமமான பட்டா செட்டு தான். ஆனால் அடி அதுக்கான வீடியோ எல்லாமே அவர் வந்து உங்களுக்கு தனியாக அனுப்புவாப்புல. ஸோ புறா எந்த ஊரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் ராம்நாடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஏரியாவில் தான் இருக்குது. அடுத்த ஒரு செட்டு இருக்குது. ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா நல்ல சூப்பர் செட்டு, ப்ளஸ் நல்லா அடிக்கும். ஸோ கன்ஃபார்ம் வந்து நல்ல ஒரு பே பேடு தான் சொல்லலாம். டிரான்ஸ்போர்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது டிஸ்ட்ரிக் டிஸ்ட்ரிக்கு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஒவ்வொரு அமௌண்ட் வரும். ஸோ வேணுங்கிறவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு செட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பட்டா தான். நீங்கள் லாட்டாக எடுத்தீங்க அப்படின்னா பீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி தான் போடுவாப்புல. ஸோ எல்லாம் தெரிஞ்சவங்க தான் நம்மளுக்கு. வேணுங்கிறவங்க மட்டும் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு செட்டு இருக்குது. ஸோ இதில் வந்து நிறையா செட்டு சேல்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னாப்புல. ஸோ நீங்கள் அடித்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எது வேணுமோ அது மட்டும் கேளுங்க, அவர் வந்து இது பண்ணுவார். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோ நான் சந்திக்கலாம். Okay, bye friends. இந்த வீடியோ பிடிச்சதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.